தனியாருக்கு சொந்தமான ஒரு காரைக்குடியை வந்து கவர்மெண்ட் மாநகராட்சி குப்பை கொட்டி மூடுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா பல பேர் சுகாதார கேடுகள் நடைபெறுது. இப்போ நிறையா வந்து குடியிருப்பு பகுதி இருக்குது, பள்ளிக்கூடம் இருக்குது, நிறைய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பாதிப்படையுது. இங்கே கடுமையான துர்நாற்றம் வீசுது. ரெண்டாவது கொ- கொசு ஈ தொல்லை, நைட்டு கொசு வர்றது பயங்கரமாக பாதிப்பாக இருக்குது. இந்த குப்பையை கொட்டுறதை கொஞ்சம் அஹ், சு- சுகாதாரமான முறையில் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது நான் மாநகராட்சி மூலமாக கேட்டுக்கிறேன்.
மா- குப்பை கொட்டினா பிடிச்சி இன்றைக்குமே அங்கே தான் போயிட்டு இருந்து இப்போ நாற்றம் தான் அடிக்குது. நாற்றம் அடிச்சு தான் வாசம் அடிச்சு தான் நாங்கள் இப்படி உட்கார முடியாமல் தலைவலியோடு மாத்திரை தின்னுட்டு உட்காந்துருக்குறோம்.
நாத்தம்தான் அடிக்குதுங்க.
அடிக்கிறதுனால அந்த வந்து சளி பிடிச்சிக்கிச்சு, தலை வலிக்குதுங்க. எனக்கு ஒரு வாரமாக தலைவலி, சளிங்க. இந்த வாசம் ரொம்ப.
இதனால நோய்கள் நிறைய பரவக்கூடிய
ஆமாங்க. இது கை காலெல்லாம் வருங்க. குளிச்சா தண்ணி நல்லா இருந்த தண்ணி கை காலெல்லாம் வெள்ளை வெள்ளையேன்னு ஆகுதுங்க.
இல்லை நடவடிக்கை எடுத்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. சரி சரி.
இங்கே பாருங்க, குளிச்சா குளிச்சுட்டு வந்தால் கை காலெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, வெள்ளை வெள்ளையேன்னு இருக்குது பாருங்க. தண்ணி குளிச்சுட்டு வந்தால்.
அந்த வீட்டில் அந்த அந்த பக்கத்து வீட்டில் அதை எடுத்து வச்சுருக்குறாங்க. பூரா குழந்தைகளுக்கு காய்ச்சல் வந்துடுச்சு. ரெண்டு குழந்தைக்கு மலேரியா காய்ச்சல் ரெண்டு குழந்தைகளுக்குமே இப்படி வந்திருக்குது. ஒன்று ஒன்று யார் யார் போரில் ஒன்று எல்லாம் கலக்குதோ தெரியல. இப்போ எனக்கு வந்து ரெண்டு வீட்டு கண்டிப்பாக கலந்துருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அதே மாதிரி வாசம் பார்க்க ஒன்றும் சமாளிக்க முடியல. போக்குவரத்தில் நம்ம வாசம் நோவு நொடி பல போராட்டங்கள்லாம் பண்ணி பார்த்தா ஒன்றுமே தீர்வு இல்லை. உன்னை மூடுனதுக்கு உன்னை மூடுவாங்களா, உன்னை இப்படியே விட்டு போட்டு போயிடுவாங்களான்னு ஒன்றுமே எங்களுக்கு புரியாமல் நாங்கள் கொஞ்சம் திணறிட்டு இருக்கோம்னு பாருங்களேன்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ நல்லூர் முதலிபாளையத்துல பல கட்ட போராட்டம் நடந்துச்சு. குப்பை கொட்டுவதற்கு பல எதிர்ப்புகளும் அரெஸ்ட் ஆகி உள்ள போனாங்க. இத எப்படி, எதனால நடந்திருக்கு, என்ன பிரச்சனை?
என்எஸ்எம் டிவி நேயர்களுக்கு என்னோட வணக்கம். இது குப்பை பிரச்சனை வந்து சமீபத்துல எல்லாம் நடந்ததில்லை. இது குப்பை பிரச்சனை வந்து இப்ப சமீபத்துல எல்லாம் நடந்த பிரச்சனை இல்லை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்தே வந்து இந்த பிரச்சனைகள் அங்கங்க சின்ன சின்னதா இருந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் பெரிய அளவுல அங்கங்க போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், சாலை மறியல் இது எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்குது. இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தொண்ணூத்தி எட்டுல ஒரு ஒப்பந்தம் போட்டு மாநகராட்சியும் ஐவிஆர்எல் அப்படின்ற ஒரு நிறுவனமும் ஒப்பந்தம் போட்டு குப்பை எடுக்கிறாங்க. இந்த குப்பை எடுக்கிற நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் வந்து இவங்களோட பிரச்சனைகள் இல்லாம அப்படியே போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து மாநகராட்சிக்கு அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை கேட்கும்போது அவங்க கொடுக்காம, அந்த பணத்தை கொடுக்காம என்ன பண்றாங்க அப்படின்னா, மாநகராட்சி வந்து எங்களுக்கு ஒப்பந்தத்தின் அடிப்படையில சொல்லப்பட்ட குப்பைகள் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டுக்கு போறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல அவங்க கோர்ட்டுக்கு போய் ரெண்டாயிரத்தி பதினேழுல மாநகராட்சி வந்து அந்த ஒப்பந்த நிறுவனத்துக்கு வந்து பணம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு போடும். இந்த தீர்ப்பின் அடிப்படையில அடுத்த கட்டத்துக்கு மாநகராட்சி நிர்வாகம் வந்து அவ்வளவு வேகமா போகாம இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா அது நிலுவையில தான் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஆர்டர் போடுது. அந்த ஆர்டரை எதிர்த்து இவங்க மேல்முறையீடு பண்ணி இன்னைக்கு வரைக்கும் எஸ்ஆர் நம்பர்ல மட்டும்தான் இருக்கு. இந்த வழக்கு இன்னைக்கு வரைக்கும் அவங்க கோப்புக்கு எடுக்கவே கிடையாது. அதுக்கு வந்து என்ன காரணம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. ஆர்டிஐல ரெண்டு தடவை கேட்டிருக்கிறேன், இது வரைக்கும் பதிலே இல்லை. திருப்பூர் மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு தகவல் கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு தகவல் வந்து மாநகராட்சி மேல போட்டு தகவல் ஆணையத்திலே என்கொயரியில இருக்கு. இப்ப சமீபத்துல கூட ஒரு என்கொயரி வந்தது, அந்த என்கொயரிக்கு நான் போகல. ஏன்னா தகவல் ஆணையம் வந்து தகவல் ஆணையமாவே இல்லை, அது வந்து ஒரு பெணம்னு தான் சொல்லணும். அங்க போய் கேட்கக்கூடிய எந்த தகவலுமே கிடைக்காது. அதிகாரிகள் பண்ற தப்ப சொல்ல மாட்டாங்க. நாம காலதாமதமா ஒரு ரெண்டு நாள் லேட்டா போட்டோம்னா மனு தூக்கி குப்பையில போட்டுவாங்க. ஆனா அதிகாரி நாலு மாசம் கழிச்சு பதில் கொடுத்தாலும் பதில் கொடுத்துட்டாங்க, அதோட போதும் போ அப்படிங்கிற மாதிரி
இல்ல, இப்போ மாநகராட்சி ஆணையரிடம் வந்து மனு ஏதாவது கொடுத்து கொடுத்தீங்களா?
நிறைய கொடுத்துருக்குறோம். குப்பை குப்பை பிரச்சனைக்காக மட்டும் இல்லாம சில பிரச்சனைகளுக்காக கொடுத்துருக்குறோம். குப்பை வரி வந்து அதிகமா போடுறது விஷயமா கொடுத்துருக்குறோம். தண்ணி பிரச்சனைக்காக கொடுத்துருக்குறோம். தண்ணி பைப்புக்கு பைப் போடுறதுக்காக போடுற ரோட்டை வந்து சீரமைக்கிறது இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். எதுக்குமே பதில் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து ஒரு அதிகார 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 பதவியில இருக்கக்கூடிய ஒரு ஊழியர் அவரோட எண்ணங்கள் எதுவோ அதை மட்டும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து அவங்க வந்து இங்க குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு வேலைக்காரர் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அவங்க மனசுல வச்சுக்கிறது கிடையாது. அந்த அதிகார போக்கிலேயே போயிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இந்த பிரச்சனைக்கு காரணம். இப்ப சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா ஆஹ் நெருப்பெரிச்சல் பகுதியில மிகப்பெரிய அளவுக்கு ஒரு போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துல அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய தண்ணி குடிக்க முடியறது இல்ல, குடிச்சா காய்ச்சல் வருது, பேதி போகுது, உடம்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி அரிப்பு மாதிரி வருது, தோல் நோய்கள் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் ஒண்ணு இருக்கு. இந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் என்ன பண்ணுதுன்னு தெரியல. இந்த போராட்ட இடத்துக்கெல்லாம் அவங்க எல்லாம் வரணும். இந்த சுகாதாரமான ஒரு வாழ்க்கை வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்க வேண்டியது வந்து மாவட்ட நிர்வாகத்தோட முக்கியமான கடமை.
இல்ல, அரசு தரப்புல இருந்து பல்வேறு நடக்க நடவடிக்கைகள் எடுத்துட்டு தான் இருக்காங்க.
நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்து
கூட்டங்கள் நடக்கிறாங்க, மக்கள் கூட்டங்கள் நடக்குது, மக்களை அனைத்து கட்சி கூட்டங்கள்லாம் நடந்துட்டு தான் நடந்தது மாநகராட்சி.
சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறாங்க, கூட்டம் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதை செயல்படுத்தவே இல்லையே. இதை செயல்படுத்தி இருந்தாங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ஆர்டர் போடுறாங்க, போட்டு இந்த ஆர்டரை வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து அவங்க எஸ்ஆர் நம்பர்லயே தான் வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாச்சு, எட்டு வருஷமா வந்து அந்த வழக்கு விசாரணைக்கு எடுக்கல. அப்படிங்கும் போது இவங்க எவ்வளவு சீரியஸா வேலை செய்வாங்க, இந்த மக்களை பத்தின மக்களோட சுகாதாரமான வாழ்க்கைக்காக வேண்டி இவங்க எவ்வளவு தூரத்துக்கு இவங்களோட வேலையை வந்து அர்ப்பணிப்போட செய்யறாங்க அப்படிங்கறது ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம் இல்லையா? இதை பத்தி தகவல் அறிவு அமைச்சர்கிட்ட கேட்டா கூட பதில் கொடுக்க முடியலையே அவங்களால. நான் இந்த வேலையை செஞ்சிருக்கேன், நான் சின்சியரா இருக்கிறேன், என்னோட மக்களை பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி நான் வந்து ரொம்ப வேகமா வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலாமே, ஏன் சொல்ல முடியல? சரி, இந்த முதலிபாளையம் மக்கள் வந்து அன்னைக்கு போராட்டம் பண்றோம் ஆர்ப்பாட்டம் பண்றோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு அனுமதி கேட்டாங்க, கொடுக்கல. நான் உங்ககிட்ட பேசுறதுக்கு வர்றோம் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. சரி வாங்கன்னு சொல்லிட்டு நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு ஆணையர் ஓடிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க கலெக்டர்கிட்ட போறாங்க, கலெக்டர் நான் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அப்புறம் அங்கேயே உள்ள போராடுறாங்க. அந்த மக்களை தூக்கி போய் சிறை வைக்கிறீங்க. இது எந்த விதத்துல நியாயம்?
இப்போ
இப்போ இந்த குப்பை பிரச்சனையை வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை எல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளா தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான். எல்லா இடத்துலயும் எல்லா மண்டலத்திலையும் வந்து இந்த குப்பை பிரச்சனைக்காக, குப்பை அரைக்கிறதுக்காக சில அமைப்புகள், கட்டமைப்புகள் எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகளை வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த மிஷினரிஸ்கள் வந்து முறையா பழுது பார்க்காம, முறையா வேலை செய்யாம இருந்ததுனால அது பழுதாகி கிடக்குது. இதை சீர் செய்யறதுக்கு வந்து முன் வரல. இதை சீர் செஞ்சிருந்தாங்கன்னா எப்பவும் இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடும். ஒரு மா மாவட்ட ஆட்சியர் நினைச்சிருந்தா அதுக்கான தேவை நிதி வேணுங்கிறத கேட்டு அரசாங்கத்திட்ட கேட்டு வாங்க முடியும். அதுக்கு தனிப்பட்ட முறையில மாநகராட்சி ஆணையருக்கு வந்து அதிகாரம் இருக்கு, அவரும் கேட்டு வாங்கலாம். அவரும் அதை செய்ய செஞ்ச மாதிரி தெரியல. இவங்க ரெண்டு பேருக்கும் சப்போர்ட்டா வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சுகாதாரத்துறை, இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே கூட்டம் போட்டு இந்த மாதிரி ஒரு தீர்மானம் போட்டு மக்கள் நல்லா இருக்கணும், அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யணும், அதனால அவசரமா எங்களுக்கு நிதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமா அரசாங்கம் கொடுக்கும். ஆனா இவங்க அந்த வேலையை செஞ்சிருக்கவே மாட்டாங்க. இதுதான் உண்மை. இப்போ முதலிபாளையம், நான் நல்லூர் முதலிபாளையம் பகுதியில் பாத்தீங்கன்னா, நான் எங்க வீடு இருக்கிற பகுதியும் அதுதான். என்னோட வீடும் அந்த குப்பை குழிக்கும் கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். குறுக்கு மெயின் ரோட்ல போனா ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும். இந்த நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த நாத்தம் அடிக்கும். நல்ல மழை பெஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பாத்தீங்கன்னா காலையில சாயந்தர நேரங்களில் ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியே நிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நின்னோம்னா இந்த காத்தடிக்கிற வேகத்துக்கு அங்க வரைக்கும் நாத்தம் அடிக்கும். அவ்வளவு தூரத்துக்கு நாத்தம் அடிக்கும் போது அந்த பாறைக்குழிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களோட வாழ்க்கையும் அவங்களோட மனநிலையும் எப்படி இருக்கும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இது அரசாங்கமும் வந்து இந்த ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கும் தெரியாம போயிடும். தெரியும், ஆனா தெரிஞ்சாலும் செய்ய மாட்டாங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா இப்ப இந்த இத்தனை தூரம் பிரச்சனைகளுக்கு அப்புறம் இப்ப போன ஜூலை முப்பத்தோராம் தேதி நடந்த ஒரு கூட்டத்துல வந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. நூத்தி ஐம்பத்தி எட்டாவது தீர்மானம் வந்து சந்தைப்பேட்டை மீன் மார்க்கெட் பக்கத்துல இருக்கக்கூடிய குப்பை சுத்திகரிப்பு நிலையத்துக்கு முப்பத்தொன்பது லட்சம் ரூபாயில வந்து சீர்படுத்துறதுக்காக நிதி ஒதுக்குறதுக்கு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது தீர்மானம் ஐம்பத்தி ஏழாவது வார்டு சுண்டமேடு குப்பாண்டம்பாளையம் பக்கத்துல இருக்கக்கூடிய குப்பை அரைக்கக்கூடிய நிலையத்துக்கு வந்து நூத்தி நாற்பது ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவுல அதை பராமரிக்கிறதுக்கு நிதி ஒதுக்கி கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நூத்தி அறுபதாவது தீர்மானம் ஐம்பத்தி ஏழாவது வார்டு சுண்டமேட்ல ஒரு இன்னும் ஒரு குப்பை அரைக்கக்கூடியது, அதுல வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் எஸ்டிமேட்ல ஒரு வேலையை செய்யறாங்க. நூத்தி அறுபத்தி ஓராவது தீர்மானம் ஐம்பத்தி ஏழாவது வார்டு நீர்த்தேக்க தொட்டி, அதாவது தண்ணி தொட்டிக்கு பக்கத்துல ஒரு குப்பை அரைக்கும் மிஷின் இது இருக்குது. அந்த இது அந்த இடத்துல சுத்தம் பண்றதுக்கும் அதை பராமரிக்கிறதுக்கும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க. நூத்தி அறுபத்தி ரெண்டாவது தீர்மானம் பழவஞ்சி வளம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குப்பை அரைக்கக்கூடிய நிறுவனத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவுல பராமரிக்கிறதுக்காக நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த நிதி ஒதுக்குறது இந்த விஷயங்களை வந்து இவங்க ஏன் ஆரம்பத்துல இருந்தே செய்யல அப்படின்றது என்னோட கேள்வி.
இப்ப வரைக்கும் வந்து இதை சரியான முறையில நியாயமான முறையில செஞ்சிருக்கலாம். மாவட்ட ஆட்சியர் வந்து மாவட்ட ஊராட்சியோட சுகாதாரத்துறைக்கு வந்து அவர் வந்து ஊராட்சி ஆய்வாளர் அப்படின்ற ஒரு சிறப்பான கூடுதல் அதிகாரம் இருக்கு. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கூட செய்யலாம். இந்த அதிகாரம் இருந்தும் கூட அந்த பகுதி மக்களை சந்திக்கிறதுக்கோ இந்த போராட்டக்காரங்களை சந்திக்கிறதுக்கோ முடியாதுன்னு சொல்றது வந்து ஒரு நல்ல மாவட்ட ஆட்சியருக்கு அழகான செயல் இல்லை. மாவட்ட நிர்வாகமும் சரி, மாவட்ட மாநகராட்சி ஆணையரும் சரி, இந்த மக்களோட நல்வாழ்க்கையை கருத்தில் கொண்டு இந்த குப்பை பிரச்சனைக்கு விடிவு விடிவு சீக்கிரமா எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதனால மிகப்பெரிய அளவுல பொருளாதார இழப்புக்குள்ள அவங்களும் போவாங்க, அரசாங்கமும் வரும். இது தேவையில்லாத செலவினங்களை குறைக்கிறதுக்கு அரசாங்கம் இப்போ இந்த குப்பை பிரச்சனையை வந்து தீர்க்க முடியாத பிரச்சனை எல்லாம் கிடையாது. ரொம்ப சிம்பிளா தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் தான். எல்லா இடத்துலயும் எல்லா மண்டலத்திலையும் வந்து இந்த குப்பை பிரச்சனைக்காக குப்பை அரைக்கிறதுக்காக சில அமைப்புகள் கட்டமைப்புகள் எல்லாம் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த பிரச்சனைகளை வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த மிஷினரிஸ்கள் வந்து முறையா பழுது பார்க்காம முறையா வேலை செய்யாம இருந்ததுனால அது பழுதாகி கிடக்குது. இதை சீர் செய்யறதுக்கு வந்து முன் வரல. இதை சீர் செஞ்சிருந்தாங்கன்னா எப்பவும் இந்த பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடும். ஒரு மா மாவட்ட ஆட்சியர் நினைச்சிருந்தா அதுக்கான தேவை நிதி வேணுங்கிறத கேட்டு அரசாங்கத்திட்ட கேட்டு வாங்க முடியும். அதுக்கு தனிப்பட்ட முறையில மாநகராட்சி ஆணையருக்கு வந்து அதிகாரம் இருக்கு, அவரும் கேட்டு வாங்கலாம். அவரும் அதை செய்ய செஞ்ச மாதிரி தெரியல. இவங்க ரெண்டு பேருக்கும் சப்போர்ட்டா வந்து மாசு கட்டுப்பாட்டு வாரியம், சுகாதாரத்துறை, இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே கூட்டம் போட்டு இந்த மாதிரி ஒரு தீர்மானம் போட்டு மக்கள் நல்லா இருக்கணும், அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யணும், அதனால அவசரமா எங்களுக்கு நிதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டா நிச்சயமா அரசாங்கம் கொடுக்கும். ஆனா இவங்க அந்த வேலையை செஞ்சிருக்கவே மாட்டாங்க. இதுதான் உண்மை. இப்போ முதலிபாளையம், நான் நல்லூர் முதலிபாளையம் பகுதியில் பாத்தீங்கன்னா நான் எங்க வீடு இருக்கிற பகுதியும் அதுதான். என்னோட வீடும் அந்த குப்பை குழிக்கும் கிட்டத்தட்ட ஒரு சுமார் ஒரு நாலு கிலோமீட்டர் வரும். குறுக்கு மெயின் ரோட்ல போனா ஒரு ஆறு கிலோமீட்டர் வரும். இந்த நாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த நாத்தம் அடிக்கும். நல்ல மழை பெஞ்சு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு பாத்தீங்கன்னா காலையில சாயந்தர நேரங்களில் ஒரு அஞ்சு நிமிஷம் வெளியில நிக்கலாம்னு சொல்லிட்டு வந்து நின்னோம்னா இந்த காத்தடிக்கிற வேகத்துக்கு அங்க வரைக்கும் நாத்தம் அடிக்கும். அவ்வளவு தூரத்துக்கு நாத்தம் அடிக்கும் போது அந்த பாறைக்குழிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மக்களோட வாழ்க்கையும் அவங்களோட மனநிலையும் எப்படி இருக்கும் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. இது அரசாங்கமும் வந்து இந்த ஆட்சி அதிகாரத்துல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுக்கும் தெரியாம போயிடும். தெரியும், ஆனா தெரிஞ்சாலும் செய்ய மாட்டாங்க. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா இப்ப இந்த இத்தனை தூரம் பிரச்சனைகளுக்கு அப்புறம் இப்ப போன ஜூலை முப்பத்தோராம் தேதி நடந்த ஒரு கூட்டத்துல வந்து ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. நூத்தி ஐம்பத்தி எட்டாவது தீர்மானம் வந்து சந்தைப்பேட்டை மீன் மார்க்கெட் பக்கத்துல இருக்கக்கூடிய குப்பை சுத்திகரிப்பு நிலையத்துக்கு முப்பத்தொன்பது லட்சம் ரூபாயில வந்து சீர்படுத்துறதுக்காக நிதி ஒதுக்குறதுக்கு தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது தீர்மானம் ஐம்பத்தி ஏழாவது வார்டு சுண்டமேடு குப்பாண்டம்பாளையம் பக்கத்துல இருக்கக்கூடிய குப்பை அரைக்கக்கூடிய நிலையத்துக்கு வந்து நூத்தி நாற்பது ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவுல அதை பராமரிக்கிறதுக்கு நிதி ஒதுக்கி கேட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நூத்தி அறுபதாவது தீர்மானம் ஐம்பத்தி ஏழாவது வார்டு சுண்டமேட்ல ஒரு இன்னும் ஒரு குப்பை அரைக்கக்கூடியது, அதுல வந்து ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் எஸ்டிமேட்ல ஒரு வேலையை செய்யறாங்க. நூத்தி அறுபத்தி ஓராவது தீர்மானம் ஐம்பத்தி ஏழாவது வார்டு நீர்த்தேக்க தொட்டி, அதாவது தண்ணி தொட்டிக்கு பக்கத்துல ஒரு குப்பை அரைக்கும் மிஷின் இது இருக்குது. அந்த இது அந்த இடத்துல சுத்தம் பண்றதுக்கும் அதை பராமரிக்கிறதுக்கும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்காங்க. நூத்தி அறுபத்தி ரெண்டாவது தீர்மானம் பழவஞ்சி வளம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு குப்பை அரைக்கக்கூடிய நிறுவனத்துக்கு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் செலவுல பராமரிக்கிறதுக்காக நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த நிதி ஒதுக்குறது இந்த விஷயங்களை வந்து இவங்க ஏன் ஆரம்பத்துல இருந்தே செய்யல அப்படின்றது என்னோட கேள்வி. இப்ப வரைக்கும் வந்து இதை சரியான முறையில நியாயமான முறையில செஞ்சிருக்கலாம். மாவட்ட ஆட்சியர் வந்து மாவட்ட ஊராட்சியோட சுகாதாரத்துறைக்கு வந்து அவர் வந்து ஊராட்சி ஆய்வாளர் அப்படின்ற ஒரு சிறப்பான கூடுதல் அதிகாரம் இருக்கு. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கூட செய்யலாம். இந்த அதிகாரம் இருந்தும் கூட அந்த பகுதி மக்களை சந்திக்கிறதுக்கோ இந்த போராட்டக்காரங்களை சந்திக்கிறதுக்கோ முடியாதுன்னு சொல்றது வந்து ஒரு நல்ல மாவட்ட ஆட்சியருக்கு அழகான செயல் இல்லை. மாவட்ட நிர்வாகமும் சரி, மாவட்ட மாநகராட்சி ஆணையரும் சரி, இந்த மக்களோட நல்வாழ்க்கையை கருத்தில் கொண்டு இந்த குப்பை பிரச்சனைக்கு விடிவு விடிவு சீக்கிரமா எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்களோட போராட்டங்கள் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இதனால மிகப்பெரிய அளவுல பொருளாதார இழப்புக்குள்ள அவங்களும் போவாங்க, அரசாங்கமும் வரும். இது தேவையில்லாத செலவினங்களை குறைக்க.